அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூறு நிமிடங்கள் TRUMP-ஐ மிரள வைத்திருக்காங்க கமலா ஹாரிஸ். அதாவது விவாதத்தில் வென்றது யார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரசாரமான தகவல் தற்போது வெளியாகி பெருமளவில் வைரலாகிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்து அமெரிக்க ஊடகங்கள் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் முக்கியமான கட்டமாக கருதப்படும் அதிபர் வேட்பாளர்களுக்கு இடையிலான விவாதம் நேற்று அமெரிக்காவில் நடந்திருக்கு. ஏபிசி சேனல் மூலமாக இந்த விவாதம் தொண்ணூறு நிமிடம் நடந்திருக்குங்க. முன்னதாக அதிபர் பைடன், முன்னாள் அதிபர் TRUMP இடையே விவாதம் நடக்க அதில் பைடன் மோசமாக சொதப்பியிருந்தார். அதுக்கப்புறம் அதிபர் தேர்தலில் இருந்து பைடன் விலக துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாங்க. குடியரசுக் கட்சி வேட்பாளர் TRUMP பைடன் போல கமலா ஹாரிஸை எளிதாக புள்ளி செய்து விடலாம் அப்படின்னு நினைத்து கொண்டுதான் விவாதத்திற்கு வந்திருக்காரு. ஆனா விவாதத்துல நடந்தது அதற்கு எதிர்மாறான சம்பவங்கள். பைடன் போல என்னை எளிதாக சீண்டிவிட முடியாது என்பதை தமிழ் பெண் கமலா ஹாரிஸ் பல இடங்கள்ல நிரூபித்து காட்டியிருக்காங்க. தொண்ணூறு நிமிடம் நடந்த இந்த விவாதத்துல வெளிநாட்டு மக்களின் அமெரிக்க குடியேற்றம், கருக்கலைப்பு உரிமைகள் மற்றும் வெளியுறவு கொள்கை ஆகியவை பற்றி விவாதிக்கப்பட்டது. இரு வேட்பாளர்களும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவிருக்கும் தேர்தலுக்கு முன்னதாக வாக்காளர்களை வளைப்பதன் நோக்கமாக கொண்டு தீவிரமாகவே பேசியிருந்தாங்க. தொண்ணூறு நிமிடம் நடந்த இந்த விவாதத்துல யார் வெற்றி பெற்றது அப்படின்னு பலருக்கும் கேள்வி எழலாம். அதற்கான விடைய அந்த நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டிருக்காங்க. விவாதத்துல யாருடைய கை ஓங்கியது அப்படின்னு அந்த நாட்டு ஊடகங்கள் கருத்து வெளியிட்டிருக்கு. பெரும்பாலான ஊடகங்கள் கமலா ஹாரிஸ் சிறப்பாக பேசினாங்க, அவர் பதற்றமின்றி இருந்தாங்க, TRUMP ஆக்ரோஷப்பட்டதை ஹாரிஸ் சிறப்பாக எதிர்கொண்டாங்க, நம்பிக்கையாகவே பேசியிருந்தாங்க, பொய்யான விமர்சனங்களை கூட தன்மையாக எதிர்கொண்டார் அப்படின்னு கருத்துக்களை வைத்திருந்தாங்க. வெளிநாட்டு மக்களின் அமெரிக்க குடியேற்றம் குறித்து பேசும்போது TRUMP கை ஓங்கி இருந்தாலும் அது கூட TRUMP மற்ற இடங்கள்ல கமலா ஹாரிஸிடம் அடங்கி போகும் சூழலும் ஏற்பட்டிருக்கு. பைடன் மீது ஆதிக்கம் செலுத்தியது போல கமலாவையும் TRUMP கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு ஊடகங்களும் சொல்லியிருக்காங்க. இந்த விவாதத்தின் வெற்றியாளர் கமலா ஹாரிஸ் அப்படின்னா பிரபல ஊடகமான பொலிட்டிகோ தெளிவாகவே அறிவித்திருக்கு.
ஹாரிஸ் விவாதத்தில் வெற்றி பெற்றாங்க, TRUMP ஹாரிஸுக்கு நெருக்கமாக கூட வர முடியலை அப்படின்ற தலைப்பில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான கமலா ஹாரிஸினுடைய செயல்பாடு சிறப்பாகவே இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரம்பை மீண்டும் மீண்டும் தூண்டிவிட்டு கமலா அவரை சமநிலையை இழக்க செய்தாரு அப்படின்னு பாராட்டியும் இருக்காங்க. இது போன்ற கருத்துக்களை சொல்லியும் இருக்காங்க. கமலா ஹாரிஸ் டொனால்ட் ட்ரம்பை ஒரு மணி நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு தூண்டி விட்டிருக்காங்க. ட்ரம்பை சீண்டி அவரை பேச தூண்டி அவரின் வாயில இருந்தே தவறான விஷயங்களை சொல்ல வைத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாஷிங்டன் போஸ்ட் ஹாரிஸ் மற்றும் TRUMP இடையிலான விவாதத்தை பகுப்பாய்வு செய்திருக்கு. இந்த விவாதத்தின் போது குடியரசுக் கட்சியின் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான ஒரு கூர்மையான அதிரடியான கருத்துக்களை கமலா கூறியிருக்காங்க அப்படின்னு பாராட்டியும் இருக்காங்க. ட்ரம்பால நீண்ட நேரம் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தி நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்ட கருத்துல கமலா ஹாரிஸ் தெளிவாகவே பேசியிருந்தாங்க. ஆனா TRUMP கோபமடைந்து நிதானம் இழந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஃபாக்ஸ் நியூஸ் வெளியிட்ட கருத்துல இரண்டு தரப்பும் தீவிரமாக பேசியதால யார் வெற்றி தோல்வி என்று சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்எஸ்என்பிசி உள்ளிட்ட ஊடகங்கள் கமலா ஹாரிஸ் இதில் வெற்றி பெற்றதாகவும் TRUMP அவசரத்துல தவறான பொய்யான தகவல்களை அளித்ததாகவும் விமர்சனங்களை முன்வைத்தும் வந்துட்டு இருக்காங்க. மேலும் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிசுடன் மீண்டும் விவாதத்துல பங்கேற்க மாட்டேன் அப்படின்னு குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் TRUMP அறிவித்தும் இருக்கார். டொனால்ட் ட்ரம்புக்கு கமலா ஹாரிஸ் மீண்டும் அழைப்பு விடுத்திருந்த நிலையில தோல்வி அடைந்தவர்களை மீண்டும் வாய்ப்பு கேட்பார்கள் என்று TRUMP பதிலளித்திருக்காங்க. முன்னதாக ஜனநாயக கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த பைடனுக்கும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்புக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முதன் முதல்ல நேரடி விவாதம் நடந்தது. அந்த விவாதத்துல ஜோ பைடன் பேச வார்த்தைகள் இல்லாம சரியான கருத்துக்களை முன்வைக்க முடியாம தடுமாறியது பெரும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருந்தது. இதையடுத்து தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்த பைடன் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அதிபர் வேட்பாளராக முன்மொழிய முன்மொழிந்தார். தொடர்ந்து ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில கமலா ஹாரிஸும் ட்ரம்பும் பங்கேற்ற முதல் நேரடி விவாதம் புதன்கிழமை காலையில நடந்தது. இந்த விவாதத்துல பணவீக்கம், கருக்கலைப்பு உள்ளிட்டவை குறித்து TRUMP கருத்துக்களை முன்வைக்க ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் வேலையில்லா திண்டாட்டத்தில் சிக்க வைத்தவர் என்றும் கமலா ஹாரிஸ் கருத்துக்களை முன்வைத்திருந்தாங்க. இதுல TRUMP வெற்றி பெற்றதாக ஏபிசி கருத்து கணிப்பும் கமலா வெற்றி பெற்றதாக சிஎன்என் கருத்து கணிப்பும் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில தெற்கு கரோலினாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட கமலா ஹாரிஸ் ட்ரம்புடன் மற்றொரு விவாதத்தில் பங்கேற்க வாக்காளர்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. ஆனால் கமலா ஹாரிஸின் அழைப்பை TRUMP மறுத்து சமூக வலைதளத்தில் வெள்ளிக்கிழமை பதிவிட்டிருந்தார். அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒருவர் சண்டையில தோற்றா அவர் வாயில இருந்து வரக்கூடிய முதல் வார்த்தை எனக்கு மறுபோட்டி வேண்டும் அப்படிங்கிறது தான். ஜனநாயக கட்சியின் தீவிர இடதுசாரி வேட்பாளரான தோழர் கமலா ஹாரிஸுக்கு எதிரான விவாதத்தில் நான் வெற்றி பெற்றதாக கருத்து கணிப்புகள் தெளிவாக தெரிவிக்குது. அதனால் உடனடியாக இரண்டாவது விவாதத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. அவரும் பைடனும் நாட்டை அழித்து விட்டாங்க. லட்சக்கணக்கான குற்றவாளிகள் மற்றும் மனநலம் குன்றியவர்கள் அவர்களால் அமெரிக்காவுக்குள்ள நுழையிறாங்க. இது அனைவருக்குமே தெரியும். ஜோ பைடனுடன் நடைபெற்ற முதல் விவாதத்துல மற்ற பிரச்சனைகள் அனைத்துமே விரிவாக விவாதிக்கப்பட்டிருக்கு. கடந்த நான்கு ஆண்டுகள்ல என்ன செய்தாங்க அப்படிங்கிறதுல கமலா கவனம் செலுத்த வேண்டும். மூன்றாவது விவாதம் கிடையாது என குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்க அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு முந்தைய நாள் இரண்டாவது விவாதத்திற்கு TRUMP முற்றுப்புள்ளி வைத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கமலா ஹாரிஸுக்கு டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இடையே நடந்த நேரடி விவாதத்தில் கமலா ஹாரிஸ் ப்ளூடூத் ஹெட்ஃபோன் உபயோகப்படுத்தியதாக சர்ச்சையும் மற்றொருபுறம் எழுந்திருக்கு. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணம் பெலட்ரிலியா நகரில் தேசிய அரசியலமைப்பு மையத்தில் புதன்கிழமை ட்ரம்ப்புக்கும் கமலா ஹாரிஸுக்கும் இடையேயான நேரடி விவாதம் நடந்தது. இந்த விவாதத்தின் போது எந்த வகையான பொருட்களும் அனுமதிக்கப்படலை. எழுதி கொண்டு வரப்பட்ட பேப்பரோ எலக்ட்ரானிக் சாதனங்களோ எதுவும் கொண்டு செல்ல அனுமதிக்கப்படலை. விவாதத்தில் இருவருக்கும் ஒரு பேப்பர், பேனா, ஒரு பாட்டில் தண்ணீர் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில விவாதத்தின் போது கமலா ஹாரிஸ் அணிந்திருந்த கம்மல் உண்மையான கம்மலே அல்ல, அது கம்மல் வடிவிலான ப்ளூடூத் ஹெட்ஃபோன் என்ற சர்ச்சை எழுந்திருக்கு. குறிப்பா ட்ரம்பின் ஆதரவாளர்கள் தான் இது குறித்த பிரச்சனையை பரப்பி வந்துட்டு இருக்காங்க. அதாவது கமலா ஹாரிஸ் அணிந்த கம்மல் Icepack Sound Solutions Nova H one audio கம்மல்கள் என்று சர்ச்சை எழுந்திருக்கு. அதன் மதிப்பு சுமார் அறுநூற்று இருபத்தி ஐந்து டாலரா. இருப்பினும் நிபுணர்களும் உண்மை சரிபார்ப்புகளும் கமலா ஹாரிஸ் அணிந்திருந்தது உண்மையான கம்மல்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது சுமார் எட்நூறு டாலருக்கு சில்லறை விற்பனை செய்யப்படுது அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காங்க. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளரான துணை அதிபர் கமலா ஹாரிஸை எதிர்த்து குடியரசுக் கட்சி வேட்பாளரான முன்னாள் அதிபர் டொனால்ட் TRUMP போட்டியிடுவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அமெரிக்க அதிபர் தேர்தல் வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்குங்க.
இதற்கு முன்னதாக TRUMP மற்றும் கமலா ஹாரிஸ் ஆகிய இருவரும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்திலையும் தற்போது ஈடுபட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்பு TRUMP மற்றும் கமலா ஹாரிஸ் ஆகிய இருவரும் நேரடியாக விவாதம் செய்த நிலையில் இந்த விவாதத்தில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றதாக சில ஊடகங்களும் தகவல்கள் செய்திகளாக வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கமலா ஹாரிஸ் மற்றும் ஜோ பைடன் ஆகிய இருவரும் நாட்டை அழித்து விட்டதாகவும் இது அனைவருக்கும் தெரியும், கடந்த நான்கு ஆண்டுகள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை கமலா பொதுவெளியில கூற வேண்டும் அப்படின்னு மற்றொரு புறம் ட்ரம்பும் தெரிவித்திருக்காரு.
வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.